தமிழ் கடவுள் முருகன் மட்டும்தான் கோமணத்துடன் காட்சி கொடுக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இன்னொரு கடவுளும் கோமணத்துடன் காட்சி கொடுக்கிறாருங்க. நம்ம கேரளாவில் இருக்கிற குருவாயூர்ல இருக்கிற குருவாயூரப்பன் இவரும் கோமணத்துடன் காட்சி கொடுக்கிறாரு. அதாவது அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஆண்டி வேஷத்தில் காட்சி கொடுக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதுல என்ன விசேஷம்னா, இவர் காட்சி கொடுக்கும் நேரம் அப்படின்னா இரவு நேரங்களில், இரவு நேரம் ஃபுல்லா அவர் கோமணத்துடன் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் அங்க நடைமுறையாக இருந்து வருகிறது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற குருவாயூரப்பனை நம்ம கிருஷ்ணர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு துவாராகையில வந்து வச்சு வணங்கி கொண்டு வந்திருக்கிறார். துவாரகை வந்து தண்ணியில மிதக்கும் போது அந்த சிலையும் மிதந்து வந்திருக்கு. இன்னைக்கு கேரளாவில் அந்த சிலை வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. யார் இந்த சிலையை வந்து பிரதிஷ்டை செய்தது அப்படிங்கிறதையும், இன்னைக்கு குருவாயூரப்பன் எதுக்கு கோமணத்துடன் காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களை உங்களுக்கு நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க. நீங்க ஸ்ரீராமருடைய பக்தராக இருந்தால் கீழே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இன்னைக்கு குருவாயூரப்பன் எதற்காக கோமணத்துடன் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். கேரளா அப்படின்னு ஒண்ணு எல்லோருக்கும் தெரியும். குருவாயூர்ல போய் குருவாயூரப்பரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது. இன்னைக்கு இந்தியாவில் அதிக பக்தர்கள் கூடுற இடம் அப்படின்னா இந்த குருவாயூரப்பன். அதனால இந்தியாவில் 4வது பெரிய கோயிலாக இன்னைக்கு கருதப்படுதுங்க. இந்த கோயிலில் இருக்கிற குருவாயூரப்பனை பார்க்கறதுக்காக காலையில் அதிகாலையில் 3 மணிக்கு குளிச்சு கிழிச்சு ரெடியாகி வரிசையில் வந்து நிற்பாங்க. அவ்வளோ ஒரு பக்தர் கூட்டத்தில் அவர் எப்பயுமே மிதந்து கொண்டு இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இவர் எதுக்காக கோமணத்துடன் காட்சி கொடுக்கிறார், அதாவது இரவு முழுவதும் கோமணத்துடன் காட்சி கொடுக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ஒரு வயதான பாட்டி, அவங்க வந்து குருவாயூரப்பருக்கு வந்து பெரிய பக்தர். அவங்க காலை மாலை 2 வேளைகளும் என்ன பண்றாங்கன்னா அவரை போய் தரிசனம் பண்ணிக்கிறக்க, அவருக்கு அபிஷேகம் பண்ணி ஏதோ அவங்கள வந்து பார்த்து கொண்டே இருக்காங்க. இப்படி அவங்க டெய்லி வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அவங்களுக்கு வந்து ஒரு நாள் மாலை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு கிளம்பும்போது ஒரு பெரிய ஒரு மழை வருது. பெரிய மழை மட்டும் இல்லைங்க, இடி மின்னல் புயலோட இருக்கு. அதனால அவங்க கோயிலிருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. ஏன்னா அது வந்து அந்த காலம் அப்படிங்கிறதுனால சரியான சாலை வசதிகள் கிடையாது, காட்டு வழியில தான் போகணும். அதே மாதிரி விளக்குகள் கிடையாது. விளக்குகள் இல்லாதனால இருட்டுல போகணும். அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த மூதாட்டி பயப்படுறாங்க. ஓ, இந்த காட்டு வழியா இந்த அடர்ந்த மலைக்குள்ள எப்படி போறோம் அப்படின்னு சொல்லி பயப்படும் போது, சரி நம்மளுக்கு தான் வந்து குருவாயூரப்பர் துணை இருக்காருன்னு சொல்லி குருவாயூரப்பருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே அந்த காட்டு வழியாக போய்க்கிருக்காங்க. போய்கிட்டே இருக்கும்போது அந்த காற்றும் அடிக்குது, மழையும் பெய்யுது. ஏதோ அந்த சிரமத்தோடு போய்கிட்டே இருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு சிறுவன் தட்டுப்படுறாரு. அந்த சிறுவன் தட்டுப்பட்டு அந்த பாட்டிகிட்ட வந்து, பாட்டி நீங்கள் போகிற பாதை வந்து கஷ்டப்பட்டு போகிறீங்க, நான் உங்களுக்கு வழிகாட்டவா அப்படின்றாங்க. வழிகாட்ட வரணும்னா அந்த பாட்டி சரி தம்பி வா அப்படின்றாங்க. இரண்டு பேரும் நடந்து போய்க்கிருக்காங்க. அந்த சிறுவன் வந்து அந்த மூதாட்டியை கையை பிடித்து கொண்டு தான் போகிற பாதையிலே அழைத்து போய்கிட்டு இருக்காங்க. இப்படி போகும்போது கடைசியில் அந்த பாட்டியுடைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அந்த சிறுவன், பாட்டி நான் மழையில ரொம்ப நனைஞ்சிட்டேன், உடம்புலாம் நனைஞ்சிருச்சு, துணியெல்லாம் நனைஞ்சிருச்சு, எனக்கு ஒரு ட்ரெஸ் மாற்றணும், அதனால் எனக்கு ஒரு துணி வேணும், உங்கள் சேலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேலையில் ஏதாச்சும் ஒரு பகுதியை மட்டும் கிழிச்சு கொடுங்க, நான் கோமணம் மாதிரி கட்டிக்கிறேன், என் துணியை வந்து நான் உலர்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. சொன்ன உடனே அந்த பாட்டியும், ஏன்னா வழியில் வந்து கஷ்டப்பட்டு இருக்கும்போது அந்த பையன் தானே கொண்டு வந்து வீட்டு வரைக்கும் விட்டார், அதனால அந்த உதவினால அந்த பாட்டியும் அந்த அவங்க கட்டியிருந்த சிவப்பு சேலை, அந்த சிவப்பு சேலையை வந்து கிழிச்சு அந்த பையனுக்கு கொடுக்குறாங்க. அந்த பையனும் கட்டிக்கிட்டு துணியை உலர்த்துறாரு. மறுநாள் காலை விடுகிறது. விடியும் போது குருவாயூர் கோயிலுக்குள்ள காலையில் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லி அர்ச்சகர் கோயிலுக்குள்ள நுழையிறாரு. கோயிலுக்குள்ள போன உடனே அதிர்ச்சி. கோவிலுக்குள்ள நாம நைட்டு ஃபுல்லாக அவருக்கு நல்லா மாலை எல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு போனோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தா எந்த விதமான அலங்காரமும் இல்லாமல் ஒரு சிவப்பு கோமணத்துடன் காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார் குருவாயூரப்பர். என்னடா இது, நமக்கு நைட்டு இப்படி வச்சுட்டு போனோம், என்ன இன்னைக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அர்ச்சகர் மிரண்டு விட்டான்னு சொல்லலாம். இருந்தாலும் அது ஒரு அழகாக தான் இருந்துச்சு. ஓ, இப்படி இருந்தாலும் அழகாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கு இருந்திருக்காரு. பார்த்துட்டு இருந்தது மட்டும் இல்லை, எல்லா பேரும் சொல்லியிருக்காரு, நான் நைட்டு வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு போனேன், ஆனால் இப்போ வந்து அலங்காரமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாட்டியும் காலையில் வந்து வணங்குவதற்காக குருவாயூர் வந்திருக்காங்க. வந்து அந்த தரிசனம் பண்ணுறதுக்கு கருவறைக்கு போகும்போது அவங்களுக்கும் அதிர்ச்சி. என்னடா இது, நம்ம கட்டின கிழிச்சு கொடுத்த துணி அங்கே குருவாயூரப்பருக்கு கோமணமாக இருக்குது, அப்போ இரவில் வந்தது யாரு? குருவாயூரப்பர் தான் வந்து எனக்கு வழிகாட்டுறதுக்காக இரவில் வந்தாரா அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு அப்போ தான் தெரியுது. அப்போ அங்கே கூடியிருந்த மக்கள்கிட்ட ஃபுல்லாக சொல்கிறாங்க, இப்படி சம்பவம் நடந்துச்சு, இவர் தான் வந்து எனக்கு கூட்டு போனார், நான் தான் என் சேலையை கிழிச்சு கொடுத்தேன் அப்படின்ட்டு. அப்போ எல்லோரும் வியந்தாங்க. ஒரு பக்தை ஒரு சிரமப்பட்டு போகிறாங்கன்றதுக்காக ஒரு குருவாயூரப்பரே வந்து அவங்களுக்காக இறங்கி வந்தார் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லோராலும் வியக்கப்பட்டது. சரி, இந்த குருவாயூரப்பர் யாருப்பா அப்படின்னு பார்த்தா விஷ்ணு.
கண்ணன், கிருஷ்ணர் அப்படி சொல்லலாம். பெருமாளுடைய அவதாரம் தான் இந்த குருவாயூரப்பர். சரி, இவர் எப்படி வந்தாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்குங்க. குருவாயூரப்பர் அப்படின்ற இந்த கோயிலை வந்து விஸ்வகர்மா தேவர்களுக்கெல்லாம் வந்து தேவலோகத்தில் சிற்பியா இருக்கிற விஸ்வகர்மா தான் இந்த குருவாயூர் கோயிலவே வடிவமைத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே எல்லாரும் பேசப்படுது. இங்கே இருக்கிற அந்த சிலை இருக்கு பார்த்தீங்களா, குருவாயூரப்பருடைய சிலை எங்கேயுமே கிடைக்காத பாதாள அஞ்சனம் அப்படிங்கிற ஒரு கற்களை கொண்டு இந்த சிலையை வடித்ததாகவும் ஒரு பேச்சு இருக்கு. முன்னொரு காலத்துல விஷ்ணு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இந்த குருவாயூரப்பரை வடித்து அவர் தன்னுடைய இடத்துல வச்சு வணங்கி கொண்டு வந்திருக்கிறார். சரி, விஷ்ணு யாரு? விஷ்ணு குருவாயூரப்பர் இரண்டு பேரும் ஒருவர் தான். அப்ப தன்னையே வடிவமைத்து அவர் வணங்கி கொண்டு வந்திருக்கிறார். சரி, கொஞ்ச காலம் போயிடுச்சு. கொஞ்ச காலம் போனோம்னா அப்படியே அந்த சிலை என்ன பண்ணிட்டாருன்னா, காசி அப்பா பிரஜாபதி அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட வந்து கொடுத்துருக்காரு, இந்த சிலையை வச்சு நீங்க வணங்குங்க அப்படின்னு. அந்த காசியானா பிரஜாபதி அப்படிங்கிறவரும் கொஞ்ச நாள் வணங்கியிருக்காரு. வணங்கிட்டு அவர் என்ன செஞ்சாரு, அந்த சிலையை வந்து வாசுதேவன் அப்படிங்கிட்ட வந்து கொடுத்துட்டாரு. வாசுதேவன் அப்படிங்கிறவர் வந்து அந்த சிலையை எடுத்து அபிஷேகம் பண்ணி வணங்கி கொண்டு இருந்தவர் வந்து கடைசியாக கிருஷ்ணர்கிட்ட கொடுத்துட்டாரு. கிருஷ்ணர்கிட்ட கொடுத்த உடனே அவர் தன்னுடைய மாளிகை துவாரகையில் இருக்கிற தன்னுடைய மாளிகையில வச்சு தினமும் அபிஷேகம் பண்ணி வணங்க ஆரம்பிச்சாரு. அப்படி வணங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவருடைய கிருஷ்ணருடைய பக்தர் உத்தரவர் அவரை வந்து அழைக்கிறாரு. அழைச்சிட்டு உத்தரவர்கிட்ட ஒன்று சொல்றாரு, இன்னும் 7 நாட்கள் இருக்கு. 7 நாட்களை வந்து இந்த துவாரகை வந்து என்ன ஆகும்னாக்கா பெரிய பிரளயம் ஏற்படும். பிரளயம் ஏற்பட்டு இந்த துவாரகை வந்து அழிய போகுது இன்னும் ஒரு வாரத்தில். அந்த சமயத்தில் வெள்ளம் வந்து ஊரை ஃபுல்லாக மூழ்கடிக்கும். மூழ்கடிக்கும் போது இந்த குருவாயூரப்பர் சிலை மட்டும் மிதந்து போகும். மிதந்து போகும்போது நீ என்ன பண்றேன்னா இந்த சிலை வந்து குரு பகவானிடம் போய் சேரும்படி செய்யுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு நல்ல இடம், புனிதமான இடத்தை பார்த்து இந்த சிலையை பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த கிருஷ்ணர் அந்த பக்தர்கிட்ட சொல்றார். சொன்னது மாதிரியே ஒரு வாரம் கழியுது. ஒரு வாரம் கழித்து பெரிய பிரளயம் ஏற்படுது. பயங்கர வெள்ளம், நிலநடுக்கம் எல்லாம் ஏற்பட்டு துவாரகை நகரமே வந்து கடலுக்குள் மூழ்குது. இந்த விஷயம் எல்லோருக்கும் தெரியும். இந்த மூழ்கும் போது அந்த நீரில் இந்த குருவாயூரப்பர் மிதந்து கொண்டே வருகிறார். மிதந்து கொண்டே வந்தது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னபடியே நேராக போய் குருவிடம் போய் சேருகிறார்.
குரு பகவான் கிட்ட போய் சேரும்போது குரு பகவான் அந்த சிலையை தான் எடுத்து தன்னுடைய சிஷ்யரான வாயு பகவானை அழைக்கிறார். வாயு பகவானை அழைத்து இந்த சிலை கிருஷ்ணர் சொன்ன மாதிரி ஒரு நல்ல புனிதமான இடத்துல பிரதிஷ்டை செய்யணும், எங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி இடம் தேடி அலைகிறாங்க. இடம் தேடி ஒவ்வொரு இடமா அலைகிறாங்க, அலைஞ்சு அலைஞ்சு தேடுறாங்க. கடைசி ஒரு இடம் கண்டுபிடிக்கிறாங்க, அதுதான் கேரளா. அந்த கேரளாவுக்கு வந்த உடனே அங்க பரசுராமன் இருக்காரு. பரசுராமனை போய் சந்தித்து இந்த இடத்துல இந்த ஏரியால ஒரு நல்ல இடம் சொல்லுங்க, இந்த இடத்துல நாங்க வந்து பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பரசுராமன் சொன்னோம்னா பரசுராமனையும் இவங்களை அழைத்து கொண்டு இடம் தேடி போறாங்க. இடம் தேடி போகும்போது ஒரு இடத்தை சுட்டி காட்டுறாரு பரசுராமன். இந்த இடத்துல தான் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். அந்த இடம் யார் இடம் அப்படின்னா சிவபெருமான் பல நாட்களாக தவம் செய்து கொண்டிருந்த இடம். அந்த இடத்துல தான் அப்படின்னா சிவபெருமானும் இடம் கொடுக்கிறார். அந்த இடத்தில் குரு பகவானும் வாயு பகவானும் சேர்ந்து பிரதிஷ்டை செய்கிறாங்க குருவாயூரப்பன். இந்த குருவாயூரப்பன் பேர் வந்தது காரணமே குரு பகவானும் வாயு பகவானும் சேர்ந்து பிரதிஷ்டை செய்தனால் குரு வாய் குருவாய் அப்படின்னு சொல்லி அது வந்து மருவியது. அதனாலதான் நீங்க குருவாயூரப்பன் அப்படிங்கிறார். அங்க பிரதிஷ்டை செய்தவுடன் அங்க இருக்கிற எல்லோருக்கும் காட்சி கொடுக்க ஆரம்பிச்சார். காட்சி கொடுத்த முதல்ல இல்லைங்க, இவர் மும்மூர்த்திகள் எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்ந்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நீங்க எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் உங்களுக்குள்ள இருந்தாலும் இந்த குருவாயூருக்குள்ள போய் நீங்க வேண்டிக்கிட்டால் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க எல்லோ பேரும் மூன்று இடத்தில் சங்கமித்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த இடம் இன்று புனிதமாக பார்க்கப்படுகிறது. அதனாலதான் வந்து அன்றாடம் குருவாயூருக்கு போய் பல பேர் தரிசனம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே சில சிறப்புகள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டு வரும் பக்தர்கள் சொல்வதை நம்ம கேட்டிருப்போம். இப்படிதான் அங்க இருக்க குருவாயூரப்பன் கோமணம் கட்டிய கதையும் அந்த இடத்தில் குருவாயூரப்பன் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விளக்கமும் நம்மளுக்கு ஒரு வரலாற்று சுவடுடன் தெரிய வருகிறது.